காஞ்சிரங்குடி மகான் பக்கீரப்பா உள்ளிட்ட நிர்வாக கமிட்டியுடைய தலைவர் அபு அவர்களுக்கும் அன்பு நண்பர் நூர் அமீன் அவர்களுக்கும் நிர்வாக கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம். மாடுகள் அதிகப்படியாக இருப்பதால் வீரர்கள் அதிகபட்சமாக வடத்திற்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வடத்தில் ஆள் இல்லாததால் அதிகபட்சமாக வடத்திற்கு தான் பஸ்ஸில் முதலில் செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு பிடிப்பதற்கு தான் ஆட்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். வடத்தில் ஆட்கள் இல்லை. எனவே வடத்திற்கு செல்லுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் தம்பி தம்பி தம்பி.
கீழக்கரை தனிப்பிரிவு சார்பு ஆய்வாளர் அவர்கள் குமாரசாமி சார் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே இருக்கணும்.
இதற்கு அடுத்தபடியாக தியாகி இமானுவேல் சேகரன் இளைஞர் நற்பணி மன்றம் அவர்களால் பார்த்து வைக்கப்பட்ட மாடு பொட்டகவையல் மாடு தயார் நிலையில்
பண்ணி ஒரு படத்துக்கு போனா அடுத்த வாட்டி மாடு பிடிக்கலாம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா டக்கு டக்குன்னு மாடுகளை பிடிச்சி இந்த வரிசையை கொண்டுகிட்டு வந்துடலாம். தயவு செஞ்சு இவ்வளவு பேர் பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் மாட்டுக்கு நீங்க வடத்திட்ட போங்கண்ணா.
ஆனா இதற்கு அடுத்தபடியாக பாண்டி பொட்டகவையல் நயினார் கோவில் மாடு தயார் நிலையில கொண்டு வாங்க. ஆனா மாடு பிடிபட்டு மாட்டுக்காரங்க உடனே வந்து மாட்டை விட்டுக்கணும். காலதாமதம் பண்ண வேண்டாம். அதற்கு அடுத்தபடியாக சென்சிக் லத்தீப் ஸ்னேகா மேலவலசை
மேலவலசை மாடு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக எம் ஹாசினி காஞ்சிரங்குடி நாட்டரசன் கோட்டை மாடு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக குப்புசாமி ஆராயி மேலவலசை அவர்களால் பார்க்க வைக்கப்பட்ட மாடு பாரலூர் மாடு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருப்புல்லாணி ஒன்றிய சேர்மன் புல்லாணி அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம். ஏ முனியசாமி கோடாங்கி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
லேடிஸ் பக்கத்து ஆண்கள் செல்ல வேண்டாம். அவங்க தயவு செய்து லேடிஸ் பக்கத்து ஆண்கள் செல்ல வேண்டாம். அவங்க சைடு நின்னுக்கங்க. இங்க போக்குவரத்து வச்சுக்கிறாதீங்க. வடத்தை கட்டத்தலுக்கு கொண்டு வாங்க. கொஞ்சம் வடத்துக்கு ஆளு போனா நல்லா இருக்கு.
அண்ணா வடத்தை டக்குனு கொண்டு வாங்க. நீங்க வடத்தை எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வருவீங்களோ அது சீக்கிரமா மாடு வரும். அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு சென்று வடத்தினை கட்டுத்தலை கொண்டு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏங்க வடத்துக்கு கொஞ்சம் வாங்குங்க. எல்லாரும் எதுக்குங்க வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்களா? கொஞ்சம் வடத்தை எடுத்து போட்டு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
ஆனா மாடு கட்டுற இடத்துல கூட்டம் போடாதீங்க. தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு போங்க. மாடு கட்டுற இடத்துல யாரும் நிற்க வேண்டாம். மாடு கட்டுற இடத்துல யாரும் கூட்டம் போடாதீங்க. இந்த சைடு வாங்க. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு போங்க. இது மிகவும் ஆபத்தான பகுதியில. மீண்டும் மீண்டும் சொல்றோம், இங்க நிக்காதீங்க. மாடு கட்டுற இடத்துல யாரும் நிக்காதீங்க.
ஏப்பா தயவு செய்து கேட்கிறேன், பெருமைக்காக மாடுபிடிக்கிறதா? அப்படியே அதை சொன்னேன், இப்பவும் அதை சொல்றேன். ஒண்ணு வடப்புடி, இல்ல மாட்டப்புடி, இல்ல வெளியேறு. எதுக்கு சாமிக்காக பயந்து சொல்றேன், இப்போ சொல்றேன், எப்போ சொல்றேன். ஒண்ணும் புடி ஒருத்த புடி மாவுடிக்காது. எத்தனை சொல்றது?
கோவிந்தமூர்த்தி எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படியே நீங்க வடத்தை வந்து விட்டுக்கிட்டே இருந்தா ஒரு 15 மாடு தான் ஓடும். கிரவுண்ட்ல வந்து ஒரு 15 மாடு தான் ஓடும். நேரம் ஆகிடும். அதனால கொண்டு வந்த 35 மாடை கொண்டு போயிட வேண்டியதா. இப்படியே வடத்தை போட்டுக்கிட்டு இப்படியே இருக்க வேண்டியதா.
ஹலோ சொல்லுங்க சாமி. இந்த சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, நான் சொல்றேன், சொல்றேன். சரி நான் சொல்லி விடுறேன். சரி ஓகே ஓகே. சரி ஓகே. அண்ணா, மாடு கட்டுற இடத்துல யாரும் நிக்காதீங்க. மாடு தயார் நிலையில் இருப்பதால் அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, மாடு கட்டுறது போனா மாடு கட்டுறதுக்கு ஆள் இல்ல.
மாடு கட்டல. யாரு?
முனியசாமி சித்தப்பா வாங்க, மாடு கட்டுறது கொஞ்சம் வாங்க. எங்க இருக்கீங்க நீங்க? ஏ முத்துக்குமாரு, நல்லா கட்டிடுறேன். மாடு தயார் நிலையில இருக்குன்னா அதிகப்படியான வீரர்கள் வளர்த்துக்கு போங்க.
முனிசாமி கொஞ்சம் மாடு கட்டுற இடத்துக்கு உடனே வரணும்.
மாடு தயார் நிலையில் இருப்பதால் அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளைஞர்களுக்கு, இமானுவேல் சேகர்களுக்கும், இளைஞர் நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். தயவு செய்து கொஞ்சம் வடத்துல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க இந்த மாடுகளை எல்லாம் பிடிக்க முடியும். நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓடுங்க, நல்லா பிடிங்க. இது உங்க களம், அளவா நீங்க விளையாடலாம். இது உங்க களம்.
ஆனா.